நானும் என் டைரியும் அப்படிங்கிற டைட்டிலில் நாம் ஒரு ஸ்டோரி கேட்டுட்ருக்கோம். பிஃபோராக என்ன நடந்துச்சு அப்படின்னா, நம்மளுடைய மித்ராவோட பர்த்டே நடக்கும். அதில் அவங்களே எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விஷயம் நடந்திருக்கும். ஷாக்கிங்காக இருக்கும். ஓகேவா? பட் அவங்களுக்குமே அது ஷாக்கிங்காக தான் இருக்கும். அதை அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கவே மாட்டாங்க. ரொம்பவே ஷாக்கிங்காக இருக்கும். ஸோ பட் இதை எப்படி தரணி கிட்ட சொல்கிறது அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷனில் பார்த்தீங்க அப்படின்னா, அந்த ஷாக்கில் இருந்து அவங்களுக்கு எப்படி வெளில வருதுன்னு தெரியாமல் பார்த்தீங்க அப்படின்னா மித்ரா வந்து முடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. என்ன பண்ணுறது தெரியாமல் ஒரே கன்ஃபியூஷனில் இருப்பாங்க. கன்ஃபியூஷனில் இருக்கிறது சித்ராவுக்கு நோட் பண்ணிவிட்டு சித்ரா கேட்பாங்க, ஏய் மித்ரா என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரியாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்பாங்க. அப்போது மித்ரா சொல்லுவாங்க, இல்லை சித்ரா அவ என்ன என்ன பண்ணா தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. யார், என்ன பண்ணா, நீ யாரை பற்றி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணோம்ல. ஆமாம்ப்பா, உண்மையிலுமே நானே ஷாக் ஆகிட்டேன். அந்த பொண்ணு உனக்காக இவ்வளோ பண்ணுவா நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏ நீ வேற சும்மா இருடி, நான் பேசுறது ஃபஸ்ட்டு கேளுடி அப்படிம்பாங்க. ஆ சரி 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 நீ சொல்லு நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா சொல்லுவாங்க. அந்த பொண்ணு எனக்கு ப்ரொப்போஸ் பண்ணிட்டாப்பா அப்படிம்பா. என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்பாங்க. ஆமாம் அவள் ப்ரொப்போஸ் பண்ணிட்டா, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலையே. என்ன வளர்ற, அவள் சின்ன பொண்ணு, நீ என்னடானா இப்படி பேசிகிட்டு இருக்க, அவள் அந்த மாதிரி இன்டென்ஷனில் எதுவும் பண்ணியிருக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா சொல்லுவாங்க. ஏ அப்புறம் நான் என்ன பொய்யா சொல்கிறேன், அவள் என்கிட்டே சொன்னான், உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு என்கிட்ட சொன்னால், எனக்கு ப்ரொப்போஸ் பண்ணா தெரியுமா அப்படின்னு சொல்லுவாங்க. இது எந்த கேப்லடி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்போ அவங்க சொல்லுவாங்க, நீங்கள் எல்லாம் போயிட்டீங்க இல்லையா, ஸோ ஃபைனலாக அந்த கேக்கை ஊட்டிட்டு நான் அவளுக்கு thanks சொல்லான்னு அவகிட்ட போய் thanks சொன்னேன். அப்போது அவள் இந்த மாதிரி எனக்கு சொன்னா, எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல, இங்கே வேறு இப்படி நடந்துச்சு, தரணி வேறு பர்த்டே செலிப்ரேஷனுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருப்பா, அவளும் எனக்கு தெரிஞ்ச அவளும் எப்படி கண்டிப்பாக ஏதோ ஒரு பிளானில் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு மித்ரா வந்து சொல்லுவாங்க. ஏ அவள் எப்படி பிளானில் இல்லாமல் இருப்பா, நீங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்டானதுக்கப்புறம் உனக்கு வர ஃபர்ஸ்ட்டு பர்த்டேயில் அவள் கண்டிப்பாக உனக்கு விஷ் பண்ணணும்னு வெயிட் பண்ணிகிட்ருப்பா, இது என்ன இப்படி இவ வேறு இப்படி சொல்லிட்டா, இங்கே பாரு அவள் ஏதோ சின்ன பொண்ணு, அவள் சொன்னதெல்லாம் நீ பெருசாக கன்சிடர் பண்ணிக்காத, நான் வேணாலும் அந்த பொண்ணுக்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லுவாங்க. உடனே மித்ரா வந்துட்டு இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம், நீ எதுவும் பேசாத, நானே அந்த பொண்ணுக்கு ஒரு கிளாரிட்டி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லுவாங்க. பட் எனக்கு புரியுது, நீ ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடு, பட் இதையே போட்டு கன்ஃபியூஷன் ஆகிட்டு இருக்காத, இப்போ தான் உன் லைஃப் ஏதோ ஓரளவுக்கு நார்மலாக போயிட்டுருக்கு, நீ தேவையில்லாமல் இதை நினைக்காத மித்ரா, ஸோ ஃப்ரீயாக விடு, இவ்வளோ நேரம் நீ இங்கே பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணிகிட்டு இருந்த, இப்போது எனக்கு தெரிஞ்சு தரணி உனக்காக வெயிட் பண்ணிகிட்ருப்பா, ஸோ நீ போய் நீ அவளை பாரு அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா வந்து சொல்லுவாங்க. எனக்கும் புரியுது, சரி நான் போய் தரணியை பார்க்குறேன் அப்படின்ட்டு இவங்களும் போயிடுவாங்க. சித்ராவுமே பார்த்தீங்க அப்படின்னா கன்ஃபியூஷனாக இருப்பாங்க. இது என்னடா கொடுமை, இவளுக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரியெல்லாம் நடக்குது, இப்போ அந்த பொண்ணை எப்படி சமாளிக்கிறது, இவளுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுமே யோசிப்பாங்க.
ஸோ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இவங்க வந்து எப்பயும் போல் ஸ்போர்ட்ஸ் ரூமுக்கு போவாங்க. போய் வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க. தரணி வரமாட்டா. சரி, ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க, வரமாட்டாங்க. சரி நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு சைக்கிள் ஸ்டாண்டுக்கு அந்த அந்த மரத்தடிக்கிட்ட வந்ததும் அவங்க தரணி வந்து அங்கே கை கட்டிட்டு நிற்பாங்க. நின்னதும், ஹே தரணி, நான் இவ்வளோ நேரம் உனக்காக தான் அங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. என்ன நடக்குதுன்னா எதை பற்றி சொல்கிற, எனக்கு எதுவும் புரியல அப்படி சொல்லுவாங்க. நான் இங்கே ஒருத்தி உனக்காக வெயிட் பண்ணிகிட்ருப்பேன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஏய் அது எப்படி தெரியாமல் இருக்கும், எனக்கு தெரியும்டி நீ எனக்காக வெயிட் பண்ணிகிட்ருப்ப அப்படின்ட்டு தான், அதனால தான் நானுமே ப்ராக்டிஸ் முடிஞ்சதும் நேராக இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நேராக இங்கே வந்தியா, அங்கே பர்த்டே செலிப்ரேஷன் நல்லா போயிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஆமாம், ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து அதை பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீ என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்போது தரணி, சாரி தரணி, இது எதுவும் எனக்கு தெரியாது, நான் எதுவும் பண்ணலை, அந்த பொண்ணு இந்த மாதிரி ரெடி பண்ணுவான்னு எனக்கு தெரியாது, திடீர்னு சர்ப்ரைஸாக கொடுத்து இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டாங்க, அதனால் என்னால் அந்த ஃபங்க்ஷன்லேருந்து அந்த பார்ட்டிலேருந்து இந்த பர்த்டே ஃபங்க்ஷன்லேருந்து என்னால் வர முடியல. ஸோ அவங்களோட ஆசைக்காக நான் அவங்க கூட இருந்தேன், அதனால் ஃபர்ஸ்ட்டு அங்கே செலிப்ரேஷன் பண்ணாங்க, கேக் கட்டிங்கெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மற்றபடி திடீர்னு அரேஞ்ச் பண்ணவும் உடனே வர முடியல தவிர வேறு ஒன்றும் இல்லை தரணி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லுவாங்க. இல்லையே நான் வேறு எதோ கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஷக்குன்னு ஷாக் ஆகிடுவாங்க. எனக்கே இப்போ தானே தெரிஞ்சிச்சு, அதுக்குள்ளே இவளுக்கு எப்படி இந்த நியூஸ் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு முழிப்பாங்க. என்ன கேள்விப்பட்ட நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அந்த பொண்ணு ஏதோ உனக்கு ப்ரொப்போஸ் பண்ணிச்சாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. எப்படா நடந்துச்சு இதெல்லாம், அது வந்து தரணி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பயங்கரமாக முழி முழின்னு முழிப்பாங்க. இவங்க என்ன அவங்க என்ன பண்ண நினச்சிருப்பாங்கன்னா, ஒரு சின்ன பொண்ணு இதை ஏன் தரணிக்கிட்ட சொல்லி பெருசு பண்ணிக்கிட்டு இதை போய் அவகிட்ட அவளுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துட்டு அப்புறமா இந்த மாதிரி நடந்துச்சுன்னு முழுசாக நான் சொல்லலாம் அப்படின்ட்டு நான் அப்படி இருந்துட்டேன் அப்படின்னு அவங்கக்கிட்ட சொல்லுவாங்க. என்ன அவ உன்கிட்ட உன் மேலே பைத்தியமாகி அந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் நீ அவகிட்ட போய் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரியெல்லாம் நடந்துச்சுமான்னு என்கிட்ட வந்து நீ சொல்லுவ அதுதானே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் மறுபடியும் கேட்பாங்க. ஆமாம் தரணி, நீ தேவையில்லாமல் உனக்கு டென்ஷன் கொடுக்க வேணாம்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுக்கு மேலே எனக்கு என்ன டென்ஷன் கொடுக்க வேண்டியது இருக்குது, நான் டெய்லியும் கண் கொத்தி பாம்பு மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது, உங்களை யாராவது கொத்திட்டு போயிடுவாங்களோ அப்படின்ட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏய் ஏன்டி நீ இந்த மாதிரியெல்லாம் பேசுகிற, அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இல்லைடி, நான் அந்த மாதிரியெல்லாம் எதுவும் ஆக மாட்டேன், எனக்கு உன்னை தான் பிடிக்கும், ஸோ எத்தனை பேர் வந்து என்ன சொன்னால் எனக்கு என்ன, நான் எனக்கு நீ மட்டும்தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லுவாங்க.
நான் மட்டும்தானா, அப்புறம் எப்படி இங்கே வராமல் நீ எப்படி உன் பர்த்டே ஃபஸ்ட்டு நீ அங்கே செலப்ரேஷன் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்பாங்க. அப்போது மித்ரா சொல்லுவாங்க, ஏய் இல்லடி, நான் அதை எக்ஸ்பெக்ட் பண்ணலை, அண்டு ஒரு பர்டிகுலராக ஒருத்தவங்க அதை ரெடி பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற ஐடியாவும் எனக்கு இல்லடி, நான் திடீர்னு பார்த்தேன் அது அன்எக்ஸ்பெக்டடாக இந்த மாதிரி ஆயிடுச்சுடி, எனக்கு தெரியாதுடி, நம்புடி ப்ளீஸ்டி, அந்த ஃபங்க்ஷனே முடிஞ்சதுக்கு அப்புறம்தான் எனக்கு தெரியும் அந்த பொண்ணுக்கு என் மேலே இந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது அப்படின்ட்டு. அந்த பொண்ணு சின்ன பொண்ணுடி, நீ வேற, நானே அதுவே பெரிய கன்ஃபியூஷனாக இருக்குது, அவளுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியாமல் நீ வேற என்னடானா இதுக்கும் அதுக்கும் மேட்ச் பண்ணிகிட்ருக்க, ஏ சொன்னால் புரிஞ்சுக்கோடி ப்ளீஸ் டி அப்படின்னு சொல்லிட்டு மித்ரா வந்து சொல்லுவாங்க. சொன்னதும் சித்ரா இருந்து சாரி தரணி இருந்துக்கிட்டு நிஜமாக தான் சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஏய் அவள் இதை விட கிராண்டாக என்னோடய பர்த்டேவை செலப்ரேஷன் பண்ணியிருந்தா கூட நான் அந்த மாதிரிலாம் ஆக மாட்டேன்டி, எனக்கு நீ மட்டும்தான், நீ மட்டும் எனக்கு போதும், மற்றபடி எனக்கு யாரும் வேணாண்டி, சொன்னால் கேளுடி ப்ளீஸ்டி, அந்த மாதிரி என்னை பார்க்காத, ஏதோ எனக்கு ரொம்ப கில்ட்டியாக இருக்குது, ஒரு ப்ளீஸ்டி என்னை அப்படி பார்க்காத ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லி அவங்கள சமாதானம் பண்ணுவாங்க. அப்போது அவங்க கேட்பாங்க, எனக்கே இந்த விஷயம் இப்போ தான் தெரியும், உனக்கு எப்படி இதுக்கு முன்னாடியே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதெல்லாம் தெரியும், ஸ்பை எதுவும் வச்சுருக்கியோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸ்பையும் இல்லை ஒன்றும் இல்லை, உன்னோட டீமில் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தவங்க இருக்காங்களா அவங்க தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி என்னென்னா அங்கே மித்ரா என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது A to Z வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து மித்ரா கிட்ட சொல்லி கோழி மூட்டுறதுக்கு ஒருத்தவங்க ரெடியாக இருக்காங்க. அதாவது எப்படி சொல்கிறது, என்னதான் ஃப்ரெண்ட்ஸு இருந்தாலும் நம்ம கூட நமக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம எப்போ பார்த்தாலும் அவ கூடயே போயிட்டுருக்காங்க அப்படிங்கிற ஒரு பொசசிவ்னஸ்ஸும் குரூப்புக்குள்ளேயும் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி பொண்ணு தான் அவங்க குரூப், அவங்க கேங்கில், தரணி கேங்கில் இருக்கிற ஒரு பொண்ணு. எப்படியாவது இவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கணும் அப்படின்ட்டு இவங்க பிளான் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. அதுவுமே பார்த்திங்க அப்படின்னா பெருசாக அவங்களுக்கு தெரியாது. ஐ மீன் பொசசிவ்னஸில் அந்த மாதிரி பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ அதனால் ஏ மித்ரா அந்த மாதிரி பண்ணுறா, இப்படி பண்ணுறா, அவ கூட பேசுகிறா, இவ கூட பேசுகிறான்னு இந்த மாதிரி இவகிட்ட எல்லாத்தையும் சொல்லிகிட்டு இருப்பாங்க. அவ சொல்லுவாள், என் ஃப்ரெண்டு தான் சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக ஒரு கேஷுவலாக வந்து தரணி சொல்லிவிடுவாங்க. தரணி சொன்னதும் சரி விடு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பட் என்னை நம்பு ப்ளீஸ், நான் அந்த மாதிரியெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் பார்த்திங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட கெஞ்சி கதறி அதை சமாதானப்படுத்தி ஓரளவுக்கு அவங்கள செட் பண்ணுவாங்க. சமாதானத்துக்கு அவங்கள செட் பண்ணிவிடுவாங்க. செட் பண்ணதுக்கப்புறமா, ஏய் ஏன்டி இவ்வளோ கோவப்படுற, ப்ளீஸ் டி இவ்வளோ கோவப்படாத, புரியுதா, நானும் அந்த அளவுக்கு ஒர்த் இல்லடி, ஏதோ அந்த பொண்ணு நான் கேம் நல்லா விளாட்றேன் அதை பார்த்துட்டு அந்த மாதிரி இம்ப்ரெஸ் ஆகிருப்பாளே தவிர மற்றபடியெல்லாம் எதுவும் இல்லடி, ப்ளீஸ் டி நீ இந்த மாதிரியெல்லாம் என்னை பார்க்காத, நான்லாம் அதுக்கெல்லாம் லாக்கி இல்லடி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய மித்ரா வந்து பார்த்திங்க அப்படின்னா சொல்லுவாங்க. அதை சொன்னதும் அவங்க இருந்துக்கிட்டு தெரியுது, பட் இருந்தாலும் எனக்குள்ள பயம் இருக்க தானே செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ஆமாம், பட் என்னை நம்பு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் சொன்னதும் சரி சரி நான் உங்களை நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போது இவங்க கேட்பாங்க, மித்ரா என்ன எனக்கு பர்த்டேக்கு எதுவும் கிஃப்ட்ஸ் எதுவும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதான் அவங்க செட் பண்ணிடுவாங்கள்ல பேசி, செட் பண்ணதும் என் மூடெல்லாம் ஸ்பாயில் ஆகிடுச்சு, நான் உனக்காக கேக் கட்டிங்கெல்லாம் வச்சுருந்தேன் தெரியுமா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியா, எங்கே கேக் கட்டிங்க, எங்கே எங்கே எங்கேன்னு கேட்பாங்க. ஆமாம் எனக்கு கோவம் வந்துச்சு, அதனால் நான் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட கொடுத்து நீங்களே சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏய் ஒரு கோவம் வந்துச்சு அப்படிங்கிறதுக்காக எனக்காக வாங்கி வச்சிருக்கிற கேக்கை நீ அவங்ககிட்ட கொடுத்துட்டு வருவியா, அப்போ எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. உங்களுக்கு ஒன்றும் இல்லை போங்க, இன்னைக்கு என் கூட ஃபர்ஸ்ட் செலிப்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்க கூட செலிப்ரேஷன் பண்ணீங்கல்ல, அதுக்கு இதுதான் பனிஷ்மெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏய் இதெல்லாம் அநியாயம்டி, அது நானே எதிர்பார்க்கலன்னு நான் தான் சொல்கிறேன்லடி, அப்புறம் இப்படி மூஞ்ச தூக்கி வச்சுட்டு இருந்தால் என்ன அர்த்தம், எனக்கு நிஜமாக தெரியாதுடி அந்த மாதிரி நடக்கும் அப்படின்ட்டு. சடன் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பொண்ணு அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிட்டா எனக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஸோ சைலண்ட் ஆகிட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரி ஓகே ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கை கொடுப்பாங்க. என்னது அவ்வளோதானா, ஏண்டி இந்த ஒரு ஹாப்பி பர்த்டே அவ்வளோதானா, என் பர்த்டே உனக்கு அவ்வளோ அவ்வளோ சிம்பிளாக முடிஞ்சு போச்சா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்பாங்க. அவ்வளோதான் இந்தாங்க ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஹேண்ட் கொடுப்பாங்க, கை கொடுப்பாங்க. அப்போ வந்துட்டு உடனே மித்ரா கையை கட்டி நின்றுக்கிட்டு எனக்கு இதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எனக்கு கேக் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. கேக்கெல்லாம் இல்லை, நாங்கள் அதுக்கு பதிலாக இன்னும் ஸ்வீட் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அது ஒரு ஸ்வீட் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா சாக்லேட்ஸ், இந்த டேரி மில்க் கிட்கேட் அந்த மாதிரி சாக்லேட்ஸ். அதில் உங்களுக்கு என்ன ஃபேவரட் சாக்லேட்டோ அதை வச்சுக்கோங்க சரியா. ஸோ ஒரு சாக்லேட் கொடுத்து இந்தாங்க உங்கள் பர்த்டேக்கு என்னுடைய கிஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு சாக்லேட் தருவாங்க. ஹேய் என்னடி இது, ஆ இது கை கொடுக்குற ஒரு சாக்லேட் கொடுக்குற என்ன, ஆ அதெல்லாம் முடியாது, எனக்கு இந்த டே ஸ்பெஷலாக இருக்கணும்ப்பா, என்ன பண்ணுவேன் எனக்கு தெரியாது, டுடே எனக்கு ஸ்பெஷலாக இருக்கணும் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எங்கே பேசிகிட்டு இருப்பாங்க. பேசிகிட்டு இருக்கும்போது இப்போ மணி என்னன்னு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா 5-6 அந்த டைம் ஆகிருக்கும். மோஸ்ட்லி இவங்க வந்து வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க. கோச்சிங் ப்ராக்டிஸ் முடிச்சுட்டு தான் இவங்க வந்து வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே ஸ்கூலும் முடிஞ்சிடும், இவங்க அதுக்கப்புறம் தான் வந்து பார்க்குற மாதிரி ஐடியாவே இருக்கும். ஸோ எல்லாமே ஸ்பாயில் பண்ணதுனால அந்த மாதிரி ஆகிடும், ஆல்மோஸ்ட் 6 ஆகிடும். இங்கே பாருங்கள், இதுக்கு மேலெல்லாம் போனீங்க அப்படின்னா கடை கூட பெருசாக இங்கே எதுவும் இருக்காது. ஸோ நான் நாளைக்கு வரும்போது வேணுமா உங்களுக்காக நான் ஏதாவது கிஃப்ட் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இன்றைக்கி எனக்காக கிஃப்ட்டே வாங்கிட்டு வரலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. கிஃப்ட் எதுவும் வாங்கிட்டு வரல, கேக் மட்டும் கட் பண்ணலான்னு கேக் மட்டும் தான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. ஏய் ஏன்டி இப்படி இருக்க, எனக்கு உனக்கு தெரியும்ல நான் பெருசாக யாருக்கிட்டையும் எதுவும் எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டேன், நான் உன்கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணுவேன்னு உனக்கு தெரியும்ல, ஏன்டி இப்படி என்னை ஏமாத்துற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்பாங்க. நான் உன்னை ஏமாத்தலை, இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் சொல்லுவாங்க. இன்னுமாடி கோவமாக இருக்க, ஸோ கொஞ்சம் நார்மலாக தான் பேசேன், இப்படியே மூஞ்சி வச்சுட்டு இருந்தால் என்ன அர்த்தம்? சரி எனக்கு பர்த்டே கிஃப்ட் கூட கொடுக்க வேணாம், நீ விஷ் கூட பண்ண வேணாம், ப்ளீஸ் நீ நார்மலானாலே போதும், ப்ளீஸ் நார்மலாக ஆகுடி அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுவாங்க மித்ரா. கெஞ்சும்போது அவங்க க்யூட்டாக இருப்பாங்க கெஞ்சும்போது. அப்போது தரணி சொல்லுவாங்க, இப்படி குழந்தைத்தனமான மூஞ்சி வச்சுட்டு என்னை ஏமாத்திடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்பா ஓரளவுக்கு செட் ஆகிட்டானு அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்க கிட்ட போய் அவங்க கையை பிடிச்சி, இல்லை தரணி நான் எதுவும் பண்ணலடி நம்புடி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லுவாங்க. சரி சரி நம்புகிறேன், சரி வாங்க நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கிளம்புறதா, எங்கே கிளம்புறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க மித்ரா. எங்கே கிளம்புறதுன்னா டைம் ஆச்சுல, வீட்டுக்கு தான் போகணும், வேற எங்கே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்பாங்க. ஏ இதெல்லாம் அநியாயம்டி, மற்ற நாள்னா கூட பரவாயில்ல, இன்னைக்கு என்னோட பர்த்டே, இன்னைக்குமா நீ இந்த மாதிரியெல்லாம் பண்ணுவ, ப்ளீஸ் டி, என் செல்லம் இல்லை என் தங்கம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்பாங்க. இல்லை இப்போ என்ன அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்பாங்க. ஆஹா என் செல்லம் தான் நீ, என் தங்கம் தான் நீ, சொன்னால் கேளுடி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்பாங்க. என்ன கேட்கணும் உங்களுக்கு சொல்லுங்கள், நீ என்ன கேட்குறியோ கேளு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருப்பாங்க தரணி. அவங்க மூஞ்சி கொஞ்சம் உருன்னு வச்சுக்கிட்டு, நான் என்ன கேட்பேன்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்பாங்க. என்ன கேட்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இல்லடி நான் எனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. தெரியாதே அப்படிம்பாங்க. இப்படி புஸ்குன்னு தெரியாதுன்னு சொன்னால் என்னடி அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்பாங்க. என்ன அர்த்தம்னா அதான் அர்த்தம், எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்ச ஒரு மாதிரி திருப்பி வச்சுக்கிட்டு நின்றுட்டுருப்பாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, தரணி இருந்துக்கிட்டு சாரி மித்ரா இருந்துக்கிட்டு அவங்க கிட்ட போய் அவங்க கன்னத்தில் ஒரு கிஸ் பண்ணி, இப்போயாவது தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. என்ன தெரியுதா, நீ வேற கம்முனு இரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லுவாங்க. இவங்க சொன்னதும் அப்போது இவங்க வந்து அவங்க பக்கத்தில் போய் அவங்களுடைய கையை ரெண்டும் கோர்த்துக்கிட்டு அவங்கள, அதாவது கேட் போடுவாங்க இல்லையா, அவங்கள கைக்குள்ளே வச்சு அணைச்சிக்கிட்டு, ஏய் என்னடி நான் தெரியாமல் பண்ண தப்புக்கு இவ்வளோ பெரிய பனிஷ்மெண்ட் எல்லாம் கொடுக்காதடி, நான் நாளைக்கே அந்த பொண்ணுக்கிட்ட போய் நம்ம ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை சொல்லி அவளுக்கு நான் புரிய வைக்கிறேன், ப்ளீஸ் டி நம்புடி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லுவாங்க. சொன்னதுக்கப்புறம் சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்போது லைட்டாக கொஞ்சம் முன்னாடி இருந்த விட கொஞ்சமாக சமாதானம் ஆவாங்க. அப்பா ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நார்மலாகிட்டு வரா அப்படிங்கிற மாதிரி அவங்க மைண்ட் செட் வச்சுக்கிட்டு அவங்க பக்கத்தில் போய், ஐ மீன் அவங்களோட ஃபேஸ் பக்கத்தில் போய் கன்னத்துக்கிட்ட போயிட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்பாங்க. என்ன அப்படின்னு சொல்லி இவங்க கேட்பாங்க. என்ன அப்படின்னு இவங்க கேட்பாங்க. இது வந்துட்டு ஏய் என்னன்னா என்ன ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஒன்றும் இல்லைன்னா அப்புறம் ஏன் இவ்வளோ க்ளோஸாக வர அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்பாங்க. ஒன்றும் இல்லை தான், ஆனால் எனக்கு ஒன்று வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்பாங்க. என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்பாங்க.
என்ன வேணும் அப்படின்னா சின்ன ஸ்வீட் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்பாங்க. இந்த சாக்லேட் அப்படி சொல்லுவாங்க. நீ வேற அதை தூக்கி அங்கிட்டு கடாசு, எனக்கு அது வேண்டாம் அப்படி சொல்லுவாங்க. வேறு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. எனக்கு அதை விட பெட்டரான ஸ்வீட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஐ மீன் குவாலிட்டியான ஸ்வீட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஹலோ, இதுவே குவாலிட்டியான ஸ்வீட் தான், அதை விட குவாலிட்டியான ஸ்வீட் வேணும், அப்படியே மனசில் பதிஞ்சு போகிற அளவுக்கு இருக்கணும், அந்த அந்த டேஸ்ட்டு என் தொண்டையை விட்டு எங்கேயும் போகக்கூடாது, அது எனக்குள்ளே அப்படியே இருக்கணும், நீ கொடுக்குற அந்த ஸ்வீட்டில் என் தொண்டையில் இறங்கி என் வயிற்றுக்குள்ளே போய் அங்கே பட்டாம்பூச்சி பறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸ்வீட் சாப்பிட்டா பட்டாம்பூச்சி எப்படி பறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்பாங்க. அதெல்லாம் பறக்கும், நீ கொடுக்குற ஸ்வீட் கரெக்டாக கொடுத்த அப்படின்னா அந்த ஸ்வீட்ஸ் கண்டிப்பாக என் வயிற்றுக்குள்ளே பட்டாம்பூச்சி பறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இவங்க. சொன்னதும் அப்படி என்ன ஸ்வீட் எனக்கு தெரியல, நீங்களே சொல்லுங்கள் அப்படிம்பாங்க. மறுபடியும் பார்த்திங்க அப்படின்னா அவங்கள ஆல்ரெடி பார்த்திங்க அப்படின்னா அந்த கைக்குள்ளே போட்டு அணைச்சிட்டு தானே இருப்பாங்க. கொஞ்சம் நெருக்கமாக அவங்கள கொண்டு வருவாங்க. கொண்டு வந்துட்டு அப்போது அவங்க வந்து ஃபீல் பண்ணுவாங்க. ஏய் என்ன பண்ணுற நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. என்ன பண்ணுறேன்னு உனக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்பாங்க. இங்கே பாரு, சொன்னால் கேளு, எல்லோரும் ஸ்கூல் விட்டு கிளம்புற நேரம் சைலண்ட்டாக இரு, யாராவது பார்த்தாங்க அப்படின்னா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. யார் பார்த்தா நமக்கு என்ன, எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட்லி எல்லோரும் போயிட்டாங்க. சைக்கிள் ஸ்டாண்டு இங்கே கூட எந்த சைக்கிளும் இல்லை, எல்லோரும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் யார் பார்க்க போகிறா? ஒரு வேளை பார்த்தா கூட என்ன தப்பு, பரவாயில்ல, அப்படியாவது தெரிஞ்சுக்கிட்டோம் நம்ம ரெண்டு பேரும் எந்த அளவுக்கு க்ளோஸாக இருக்கோம் அப்படின்ட்டு இவங்க சொல்லுவாங்க. நோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. ஏய் எனக்கு பர்த்டே டி, பர்த்டே கூட நீங்கள் ஒரு சின்ன ஸ்வீட் தர மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்பாங்க. மித்ரா சொன்னால் கேளு மித்ரா, வேண்டாம் அப்படிம்பாங்க. ப்ளீஸ் டி ஒன்றே ஒன்று கூட அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்பாங்க. நல்லா கையை டைட்டாக நல்லா ஹக் பண்ணிக்கிட்டு அவங்கள கேட்பாங்க. மித்ரா ப்ளீஸ் அப்படிம்பாங்க. முடியாது, எனக்கு வேணும், நீ கொடுத்தாதான் நான் போவேன், இல்லைன்னா நான் போக மாட்டேன். இந்த டே மட்டும் இல்லை, என்னோடய பர்த்டே கூட எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்காது, ப்ளீஸ் தரணி அப்படிம்பாங்க மித்ரா. ஷோ நீ என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு உனக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. தெரியுதோ தெரியலையோ எனக்கு தெரியாது, இப்போ வேணும் கொடுக்க போறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்பாங்க. அதுக்கப்புறம் ம் அப்படிம்பாங்க. அதுக்கப்புறம் இப்படியே எவ்வளோ நேரம் நீ அடம் பிடிக்கிற நானும் பார்க்குறேன், நீ கொடுக்கல என்ன நான் கொடுக்குறேன், நீ வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துட்டு மித்ரா சொன்னால் கேளு அப்படிம்பாங்க. அவங்க இருந்துட்டு உடனே ம் அப்படின்ட்டு அவங்க பக்கத்துக்கே போய் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட நெத்தியில் ஃபோர் ஹெட்டில் கிஸ் பண்ணுவாங்க. கிஸ் பண்ணதும் லேசாக கீழே இறங்கி அவங்களோட ரெண்டு கண்ணுலேயும் கிஸ் பண்ணுவாங்க. கிஸ் பண்ணிவிட்டு அவங்க ஹக் பண்ணியிருப்பாங்க இல்லையா, ஸோ அந்த ஹக் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைட்டாக கொடுப்பாங்க. டைட்டாக கொடுத்ததும் நல்லா டைட்டாக கொடுத்து உங்களோட ரெண்டு கண்ணுலையும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கன்னத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அழுத்தி கிஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அவங்கள பார்த்து ஏய் இப்போ சொல்லு, இப்போவும் உனக்கு வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. சி போ அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க. ஏய் எங்கே போகிறது, இன்னும் கம்ப்ளீட்டே ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு மித்ரா சொல்லுவாங்க. இதுக்கு மேலேயுமா வேண்டாம் அப்படிம்பாங்க. இன்னுமா நீ வேணாங்கிற உடனே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட கன்னத்தில் கிஸ் பண்ணுவாங்க. ரொம்ப அழுத்தமாக கிஸ் பண்ணி அவங்கள அந்த மைண்ட் செட்டுக்கு கொண்டு வருவாங்க. ஸோ கொண்டு வந்ததுக்கப்புறமா அதுக்கப்புறமா வந்து ஒரு ஐ கான்டாக்ட் கொடுத்து அவங்களுக்கு பார்த்திங்கன்னா லிப்ஸில் கிஸ் பண்ணுவாங்க. ஸோ ரெண்டு பேருமே பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய ஃபீலிங்ஸை வந்து ஷேர் பண்ணிப்பாங்க. அந்த முத்தத்தின் மூலிமா ஷேர் பண்ணிக்கிட்டு அவங்க மனசில் இருக்கிற ஆசை, ஐ மீன் அந்த ஸ்வீட் அவங்க மித்ரா கேட்டாங்க இல்லையா, ஸோ அந்த ஸ்வீட் நல்லா அவங்களுக்கு எவ்வளோ வேணுமோ திகட்டாத அளவுக்கு அவங்க சாப்பிட்டுட்டு ஸோ ரிலீஃப் ஆகிட்டு அவங்கக்கிட்ட சொல்லுவாங்க, இப்போ பார் என் வயிற்றுக்குள்ளே எவ்வளோ அழகான பூக்களெல்லாம் பூத்துருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லுவாங்க. உடனே அவங்க வந்து லேசாக தட்டி பூக்கும் பூக்கும் ஏன் பூக்காது அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம கிளம்புவோமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்பாங்க. சரி இப்போவே போகணுமா, இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லுவாங்க. இதுவே ஓவர் டைம் ஆயிடுச்சு, சொன்னால் கேளுங்க ப்ளீஸ் போகலாம் அப்படிம்பாங்க. சரி ஓகே ஒன்றே ஒன்று கன்னத்தில் மட்டும் ஒன்று கூட அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்கும்போது கன்னத்தில் ஒரு கிஸ் பண்ணிவிட்டு சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அழகாக ரெண்டு பேரும் அந்த சைக்கிள் தள்ளிக்கிட்டு கையை கோத்துக்கிட்டு அங்கேருந்து வருவாங்க. அப்போது அவங்க கேட்பாங்க, சாரி நான் தான் ஏதோ தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தரணி சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லடி, பட் எனக்கு இப்போ தான் தெரிய வந்துச்சு, எனக்கு இப்போ மைண்டில் ஓடிட்டு இருக்கிறதால ஒரே விஷயந்தான், அந்த பொண்ணுக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைக்க போகிறேன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிகிட்டு இருப்பாங்க. அப்போ நீ சொல்ல மாட்டியா அப்படின்னு சொல்லுங்க. ஏய் நான் கண்டிப்பாக சொல்லுவேன்டி, சொல்லாமலாம் இருக்கவே மாட்டேன், டெஃபினெட்லி நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லுவாங்க. நான் கண்டிப்பாக அந்த பொண்ணுக்கு முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாகவே ஒரு கிளாரிஃபிகேஷன் நான் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. குட் thank you அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் கையை கோத்துக்கிட்டு ஜாலியாக நடந்து போயிட்டுருப்பாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் நான் நாளைக்கு சொல்கிறேன். இப்போ வரைக்கும் ஸ்டோரி எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
அண்டு நேற்று ஒருத்தவங்க நம்மக்கிட்ட ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க, ஸ்கூலுக்கே இவங்க லவ் பண்ணுறது தெரியும், ஏன் அந்த பொண்ணுக்கு தெரியாதா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அந்த பொண்ணுக்கு தெரியும், ஒருத்தவங்க மேலே ஒருத்தவங்க பிடிக்கும்போது அவங்களுக்கு யார் யார் லவ் பண்ணால் நமக்கு என்ன, பண்ணாட்டி இருந்தால் நமக்கு என்ன, சிங்கிளாக இருந்தால் தான் லவ் பண்ணணும்னு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா என்ன? லவ் ஆல்ரெடி கமிட் ஆனவங்களையும் லவ் பண்ணலாம்ல. ஸோ அந்த மாதிரி தான் இவங்களுக்கு அவங்கள பிடிக்கும், அவங்களுக்கு இவ்வளோ பிடிக்கும்னு தெரிஞ்சாலும் அந்த பொண்ணுக்குமே மித்ராவை ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த ரொம்ப பிடிச்சிருக்கிற விஷயத்த அவங்களால மனசுக்குள்ளேயே ரொம்ப நாளைக்கு வச்சுட்ருக்க முடியாமல் அவங்கக்கிட்ட சொல்லிடுவாங்க. நீங்களே நான் தெரிஞ்சிருப்பீங்க, மேரேஜே ஆனாலுமே அவங்கள நம்ம சைட் அடிச்சுட்ருப்போம்ல, ஆன்டிஸ்லலாம் சைட் அடிப்பாங்க இல்லையா? ஸோ அதெல்லாம் சைட் அடிக்கிற க்ரஷ். சைட் அடிக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏஜ் சிஸ்டம்லாம் இல்லை. ஆனால் லவ்வுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, ஆல்ரெடி அவங்க கமிட்டட் ஆயிட்டாங்க. ஸோ நம்ம பார்க்கக்கூடாதுன்னு நம்ம உள் மனசு சொன்னால் கூட அதையும் தாண்டி உள்ளே இருக்கிற ஒருத்தவன் பண்ணால் என்ன, அவங்க பண்ணால் பண்ணிட்டு போகட்டும், நான் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க பண்ணாலும் பண்ணலாலும் நான் லவ் பண்ணிக்கிட்டு தான் இருப்பேன் அப்படிங்கிற கேட்டகரிஸ் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி கேட்டகரிஸ் தான் இந்த பொண்ணு. தரணியும் மித்ராவும் லவ் பண்ணுறது அவங்களுக்கு தெரிஞ்சாலுமே மித்ராவை இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால இவங்களும் லவ் பண்ணுறாங்க. சொல்லப்போனால் ஸ்டார்டிங்கில் இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறது அவ்வளோவா தெரியவே தெரியாது இல்லையா? ஸ்கூலுக்கே தெரியும், அதாவது மித்ராவோடைய மிகப்பெரிய ஃபேன் அவங்க அப்படின்னு தெரியும், பைத்தியமான ஃபேனுன்னு தெரியும். ஆனால் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது பெருசாக அவ்வளோவா தெரியாது, போக போக தானே தெரியும். ஸோ இவங்களுக்கும் அதே ஒரு மைண்ட் செட்டு தான். அதனால தான் இவங்களுக்குமே மித்ராவை ரொம்ப பிடிச்சிருக்கும். பெருசாக வேறு எதையுமே கன்சிடர் பண்ணாமல் அவங்களோட லவ்வை அவங்க சொல்லிடுவாங்க. ஸோ ஸ்டோரி இப்போ வரைக்கும் ஓரளவுக்கு கிளாரிஃபிகேஷன் உங்களுக்கு கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஸ்டோரியை நாளைக்கு சொல்கிறேன். ஸோ ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you and good night and sweet dreams. Bye.